அதாவது நம்ம குடும்பம் சினிமாங்கையில் ஒரு குடும்பம் அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு அரசியல் இல்லை புரியலன்னா எடுத்த உடனே உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா அதுக்காக தான் புரியல படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா ஒரு பட்ட வேதனைகள் ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும் அதான் சொன்னீங்க நான் பிரியாணி அன்னைக்கு சாப்பிடணும் பிரிட்ஜில் வச்சு நாலு நாள் கை சாப்பிட்றதுக்கு பிரியாணி இல்லை அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ஆள் இருக்கணும் அதேமாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும் யாரை குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாதம் இருபது என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கேங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சரியமாக இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர்ஸ் எத்தனை பேர் அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் தான் அந்த எதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல அந்த தான் சொன்னேன் ஏன்னா இவர் பா தாம்பளத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால இந்த சினிமாவை நம்பி தான் நம்ம பிரசு எல்லாமே இருக்கும் அதனால அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பன்கள் உண்மையான ஒரு ஆர்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவே வரணும் சார் மன்சூர் சார் படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பத்தி தான் பேசுறாரு படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசிட கூடாதுங்கிறதுக்காக தானே இந்த மாதிரி எதுவும் பேசிட கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா இல்ல சார் அவரு அது சாப்பிடும் போது அழகா இருக்காரு ஏன்னா அவரு நம்ம நிறைய பெரிய டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் சார்லாம் சொல்லுவாங்க அவரு சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னு

நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்த படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார் இப்போ இந்த படத்தை உள்ளியா அப்படின்னு சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா போயிடுச்சு காஷ்மீர் போயிடுச்சு இப்ப இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு இவன் என்ன தப்பு பண்ணான் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்குறவன் நான் வந்து சாதாரண அடிப்படை தர தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சார் ஒரு மனு வேணாண்டா மொக்கட்ட குடுற கையில் இந்த ஆட்சியே வேணாம்னு தூக்கி போடுங்க உண்மையான வாங்க நாலு பத்திரிக்கை வாங்க நாலு சொசைட்டியில் அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க சினிமாக்காரர் நாலு பேர் உட்காரு ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு லிரிக்ஸ் ரைட்டர் இப்படி ஒரு இருபது பேர் டீம் வைங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு

கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது அது வேறு காலகட்டம் நான் சமாளிச்சுட்டேன் வெளியே வந்துட்டேன் வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு ஒரே ஒரு அதில் இருந்துச்சு இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் எது இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் நான் ஒரு காயலாங்கடை வியாபாரி அதில் மேப் உலக மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்கினார்னா தூக்க முடியாதுன்னு அதுக்காக இப்போ நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலே வித்துட்டுருக்காங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டாங்க சரி சார் நம்மளாம் சும்மா சரி சார் படம் வந்துருச்சு கரு முன்னாள் இது பாருங்க ஆறுநூறு கிலோமீட்டரில் என்ன கங்கா பெரிய எவ்வளோ பெரிய கிலோமீட்டர் எவ்வளோ பெரிய ரோடு என்னாச்சு தூக்கி அதானிக்கு அப்படியே கொடுத்துட்டேன் எழுபது பெர்சன்ட் இந்த உனக்கு இந்த அம்பானிக்கு என்னடா நாடாடா இது வித்து திங்கிறாங்க எல்லாம் கேளுங்க புரிஞ்சுக்குங்க காரணங்கள் இருக்குங்க காரணங்கள் அது அவர்கிட்ட தானே கேட்கணும் நான் ஒரு சினிமாக்காரனா என் எப்போ தேவையோ அப்ப குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம் நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன் இதே தேட்டரில் பார்ப்பேன் அதை பதிவு பண்ணியிருக்கேன் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எத் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதலாம் நடத்த வேணாம் அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் அது ஒரு ஆப்டர் சினிமா தான் தூக்கி போட்டலாம் அது வேற விஷயம் ஆடியோ லான்ஸ் எடுத்துட்டு இருப்பார் சார் அவரு ஆடியோ லான்ஸ் எடுத்துருக்க வரா அப்புறம் என்ன ஆடியோ புரியல ஆடியோ லான்ஸ் ஆமாங்க அதான் மலேசியாவுல தான் மாலிக் பாய் பின்னிட்டானே அவருமே மாலி மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்துன்னு இல்லாத அளவுக்கு பண்ணிருக்காரு அவர் தான் ஏழையா சார் நீங்க குரல் கொடுத்துன்னு இருக்கீங்க தமிழ்நாட்டுல நடத்தியா பரவாயில்ல நான் வந்து ஒரு புரொடியூசரா அவரோட தாடியோ லஞ்ச்சம் பல ஆடி தவிர பேசுறேங்க ஆடியோ லட்சம் கோடி போயிருவோம் ஆஹ் பல கோடி போயிருக்கோம் ஆமா ஏன் தமிழ்நாட்டுல இருக்கோம் மலேசியால போய் இருக்கிறீங்க

கேளுங்க நீங்க கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க புடுங்கிட்டு சாவர மாதிரி கேளுங்க சின்ன படம் தியேட்டருக்கு வரலனா நீங்க கேளுங்க ரீ ரிலீஸ் கே டிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல திருப்பி ரீ ரிலீஸ்க்கு தியேட்டருக்கு வரீங்க கேட்க வேண்டியதுதானே இந்த படத்துக்கு என்ன யாரை சொல்றீங்க என்ன சொல்றீங்க உங்க தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல தான் கேக்குறேன் எந்த படத்து எல்ல இப்ப கூட தான் கீழ மங்காத்தா போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு கில்லி போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு லைனா புது படங்க வெளியிடுங்கனு சொல்ல வேண்டியதுதானே ஒரு விஷயமா நான் கவுன்சில் இருந்தவன் நானும் தயாரிப்பாளர் நான் பதினோரு படம் எடுத்திருக்கேன்

அவர் பேச மாட்டேங்கிறாரு ஆ பேச மாட்டேங்கிறாரு மன்ஷன் சார் அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் எடுத்து உதைக்கிறாரு அடம் ரிலீஸ் ஆகலன்னா ப்ரொடியூசர்ஸ் சார் ஆகுறாங்க அவர் பேச மாட்டேங்கிறாரு எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார் நான் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து என் உடம்புல ரத்தம் ரத்தம் ஓடுது இல்லையா மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறாரு சார் நினச்சோம் நீங்கள் ரெண்டையும் அவருக்காக கலத்தோம் நீங்கள் ரெண்டாயிரம் அவர் சினிமா கட்டர்னு சொல்றீங்க அதுக்கு பவர் இருக்குது வாங்குறவன் வாங்குறான் கொடுக்குறவன் கொடுக்குறேன் நீ அதே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒட்டு வாங்குறியே ஒட்டு அதுக்கு இங்கே இருந்து கொடுக்குறே குப்பன் பாட்டன் காசு வா கொடுக்குறே ஐயாயிரருபா கொடுக்குறியே ஒட்டுக்கு குப்பேன் தாத்தா பாட்டன் காசு வா கொடுக்குற இவன் உழைச்சி சம்பாதிக்கிறான் சம்பாரித்து போட்டும் வாங்க வாங்க ஆ செல்லித்தனமாக கேட்கக்கூடாது இவர் என்னை பற்றி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நான் ஞாயிற்று பக்கம் எப்போவும் நிற்பேன் நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது அப்படி கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம் அது வேறு விஷயம் இது கருப்பு பல்சர் தாரிப்பாள பா பணத்தை போட்டுட்டு அடி வைத்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு ஆமாம் எப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா ராவுல்தரு இவரெல்லாம் ஆனால் விஜயகாந்தை எல்லாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமனு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க நன்றி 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 வணக்கம் நன்றி